Area.
ம் Defence may proceed.
Thank you your honour. Your honour, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் குற்றவாளி கையில போட்டிருந்த செம்பு காப்பும் எனது கட்சிக்காரர் கையில போட்டிருந்த செம்பு காப்பும் ஒரே மாதிரி இருந்ததா கூறப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு செம்பு காப்பையும் தீவிரமா ஆய்வு செய்த போது எனது கட்சிக்காரர் கையில இருந்த செம்பு காப்புல சாய்ராம்னு எழுத்து பொறிக்கப்பட்டிருக்கு. குற்றவாளியோட கையில போட்டிருந்த செம்பு காப்பை கூர்ந்து பார்த்தோம்னா அதுல எந்தவித வாசகமும் பொறிக்கப்படவில்லை. அதுக்கான எவிடன்ஸ் போட்டோஸ். அது மட்டும் இல்லாமல் இவர் ஓட்டி வந்த ஆட்டோ போக்குவரத்து விதிமுறைகளை மீறி கிராஸ் லைனை தாண்டி நின்ற காரணத்தால் போக்குவரத்து காவல்துறையினர் அவருக்கு ஃபைன் போட்டிருக்காங்க. அந்த அபராத தொகையை கட்டுறதுக்காகத்தான் இவர் கோர்ட்டுக்கு வந்திருக்கார். இந்தாங்க அதற்கு உண்டான ரசீது.
இதுக்கு போலீஸ் தரப்புல என்னையா பதில் ஜோடிச்சு வச்சிருக்கீங்க?
சாரி சார், இவரை சந்தேகத்தின் பேரில் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஃபாரன்சிக் ரிப்போர்ட் படி குற்றவாளி பயன்படுத்தின ஸ்ப்ரே பாட்டிலில் உள்ள கைரேகையும் இவரோட கைரேகையும் வேற வேறங்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சார் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. சீக்கிரமே குற்றவாளியை பிடிச்சிருவோம் சார்.
உங்களுக்கு கோபம்னா குற்றவாளி பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து கைகால் உடைச்சுப்பான், இல்ல வர்ற வழியில பில்டிங்ல இருந்து தவறி கீழே விழுந்துருவாங்க. உங்களுக்கு கேஸ் கிடைக்கலன்னா ஆட்டோக்காரனை இழுத்து கூட்டு வந்துருவீங்க. ஏயா கோர்ட் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கீங்க? Case dismiss. Next.
ஏய் கலை,
சூரசங்கு, உண்மை என்னன்னா இந்த மாதிரி குற்றங்கள் பண்ணுறவங்க ஒன்றும் நேராக வானத்துலேருந்து குதிச்சு வர்றதில்லை. நம்ம பக்கத்து வீட்டுக்காரன், பால் போடுறவன், நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. இவ்வளோ ஏன் இந்த மாதிரி கேஸில் பொண்ணோட சொந்த தாய்மாமன் கூட அக்யூஸ்டாக அரெஸ்ட் ஆயிருக்காங்க. மனுஷன் எந்த நிமிஷம் மிருகமாக மாறுவான்னு யாருனாலையும் கணிக்க முடியாது. உன் தங்கச்சி மர்டர் கேஸை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எவிடன்ஸாக கிடைச்சது ரெண்டே ரெண்டு துளி பிளட் சாம்பிள் தான். ஓ நெகட்டிவ், ரேர் குரூப். இதை வச்சுக்கிட்டு கூட படித்தவங்க, ப்ரொஃபஸர்ஸ், வாட்ச்மேன், ஹாஸ்டல் ரூம்மேட்ஸ் இப்படி எல்லாரையும் விசாரித்து பார்த்தாச்சு. No use. உனக்கு யார் மேலே சந்தேகம் தான் சொல்லு.
நானும் என் தங்கச்சியும் உலகத்துல எல்லாரையும் நம்பணும்.
சுரசங்க, ஒரு நிமிஷம். உன்னோட வேதனை எனக்கு புரியுது. குற்றவாளியை சீக்கிரமே கண்டுபிடிச்சிருவோம், நம்பு.
உங்க காக்கி சட்டை கரையா இருக்கு, தொடச்சுக்கங்க.
டேய், போனர்றா.
என்ன மச்சான்?
யாரா?
மாமாடா.
காதுல வை.
டேய் திரு.
சொல்லியா மாமா?
<laughs> நித்யா உனக்கு ஃப்ரெண்டு தானடா?
ஆமா மாமா.
நாளைக்கு அவளுக்கு கல்யாணம்.
அப்படியா?
போய் வாழ்த்து சொல்ல வேண்டாமா? போடா, போய் வாழ்த்து சொல்லிட்டு வா.
வாழ்த்து தானே சொல்லிடுவோம்.